சுட்டெரிக்கும் வெயிலால் பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, திராட்சை குளிர்பானங்கள் போன்றவை வழங்கிய மாதவரம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம். கோடை காலத்தில் பொதுமக்களின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் திருவொற்றியூர் தேரடி பேருந்து நிலையம் அருகே மற்றும் தனியார் திருமண மண்டபம் அருகில் ஆகிய இரண்டு இடங்களில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் மாவட்ட தலைவர் எஸ். குறிச்சி கணேசன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் சுதர்சனம் MLA குடிநீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் நெடுஞ்சாலையில் செல்லக்கூடிய பஸ் மற்றும் ஆட்டோ, சைக்கிள், மோட்டார் சைக்கிளில் செல்பவர்களுக்கும் இளநீர், தர்பூசணி, புளிசாத பொருட்கள், நீர்மோர் ஆகியவை வழங்கின. மேலும் மக்களின் தாகம் தணிப்பதற்காக எந்த நேரமும் சுத்தமான குடிநீர் இருக்கும்படி ஏற்பாடு செய்யப்பட்டு தண்ணீர் பந்தலையும் திறந்து வைத்தார். மேலும் கோடை காலம் முடியும் வரை பொதுமக்களுக்கு குடிநீர் அந்த பகுதியில் எந்த நேரமும் தண்ணீர் பந்தலில் குடிக்க ஏற்பாடு செய்ய மண்டல தலைவர் திமு தனியரசிடம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கூறிச் சென்றார். மேலும் திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் வரிசையில் நின்று இளநீர், தர்பூசணி போன்ற குளிர்பானங்களை வாங்கிச் சென்றனர்.